Hello guys, welcome back our YouTube channel. So இன்றைக்கி ஒரு review வீடியோ தான், ஹானஸ்ட் review வீடியோ தான். ஸோ வந்து தம்ப்நெயிலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோட வந்து review தான் வந்து பார்க்க போகிறோம். Sri Premia hair care skin care home make ப்ராடக்டோட review தான். ஸோ இதில் வந்து ஒரு ப்ராடக்டோட review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி என்னோடய சேனல் வந்து இதோட review வந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து நான் அப்போ வாங்கி அப்போ யூஸ் பண்ணி review கொடுத்தது. ஸோ இப்போ வந்து இந்த product வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட ஃபைவ் மந்த்துக்கு மேலே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ஒர்த்தான product. ஸோ ஃபஸ்ட் இந்த product என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபேஷியல் பம்ப்ஸ். ஓகே, இதுதான் வந்து அந்த ஃபேஷியல் பம்ப்ஸ். ஸோ வந்து நீங்கள் வந்து நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்க உங்களோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா வந்து தெரியும். அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ நேச்சுரலாக வந்து நம்ம பார்லரில் போய் ஃபேஸ் பண்ணுறதுக்கான எஃபெக்ட் வந்து இந்த வந் இந்த ஃபே ஃபேஷியல் பம்ப்ஸ் யூஸ் பண்ணால் அதோட எஃபெக்ட் வந்து நீங்கள் வந்து வீட்டிலே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஸ், அது வந்து உண்மை தான். ஸோ வந்து எனக்கு இந்த சிக்ஸ் மந்த்தாக கொஞ்சம் நான் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகணும், என்னோடய ஸ்கின் வந்து அன்றைக்கி பிரைட்டாக இருக்கணும்னு நான் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா என்னோடய ஸ்கின் கேரே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்டை வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதோட ஒரு பியூட்டி ஃபேஷியல் பம்ப்ஸோட ரேட் வந்து டென் ருபீஸ் வரும். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து மொத்தமாக தான் தருவாங்க, ஃபிஃப்டீன் இந்த மாதிரி தருவாங்க. நம்ம தான் வந்து ஷிப்பிங் சார்ஜும் வந்து பண்ணணும். உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வந்து டிஎம் பண்ணி நான் வந்து இதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ review பார்த்துட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து டேக் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க்கு தரேன், நீங்கள் நேரடியாக போய் டிஎம் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்கள்ட்ட நிறையா ஹோம் மேட் product வந்து இருக்குது, அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. உங்கள் பேஜில் போய் செக் பண்ணாலும் நிறையா குட் ரிவ்யூஸ்லாம் வந்து வந்திருக்கு, குட் கமெண்ட் குட் சேட்லாம் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். ஸோ நானும் வந்து இதான் வந்து என்னோடய ஃபஸ்ட் product வந்து இதுதான். ஸோ இனிமேல் நான் வந்து product வாங்கி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்து அதோட review வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து சிக்ஸ் மந்த்தில் என்னோடய ஃபேஸில் வந்து என்னெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்து என்னோடய ஸ்கின் டைப் வந்து oily skin type. So oily acne pore skin தான் வந்து என்னோடய ஸ்கின் டைப். ஸோ இது வந்துட்டு ஸோ அவங்க சொல்கிற மாதிரி ஃபேஷியலுக்கான எஃபெக்டை வந்து வீட்டிலே வெறும் பத்து ரூபா வச்சு நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கான எஃபெக்டை வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துச்சு. இதில் நிறையா ஃப்ளேவர் இருக்குது, பார்த்தா தெரியும், கலர் கலராக குட்டி குட்டி ஹார்ட்டில் மிட்டாய் மாதிரி இருக்கும். ஸோ இதில் இது வந்து நிறையா ஃப்ளேவர் இருக்குது, சாக்கோல் ஃப்ளேவர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நல்லா இதோட ஸ்மெல் இருக்குல்ல, இவங்களோட ப்ராடக்டோ யூஸ் பண்ணும்போது அதோட யூஸ் பண்ணும்போது ஒரு வைப் வரும். ஸோ செம்மையாக இருக்கும் அந்த வைப் வந்து யூஸ் பண்ணும்போது. ஸோ நேச்சுரல் ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணி அதோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குட் ஸ்மெல் குட் வைப் வந்து கிடைக்கும். இது வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி அதில் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா அந்த product மேலே வந்து ஒரு லவ் வரும்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இந்த ப்ராடக்ட்டில் ஸோ ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து எப்படி அவங்க ரெடி பண்ணி இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு தெரில. So my favourite. So இதை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண எப்படி வந்து நம்ம ஸ்கின் வந்து ஸ்கின்கோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க டல்னஸ் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ ஃபேஷியல் பா அடிக்கடி நீங்கள் ஃபேஷியல் பண்ணுற பர்சனாக இருந்தால் இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் பை பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டிலே வந்து நீங்களே வந்து ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணால் போதும். ஸோ ஃபேஷியல் பண்ணுறதுக்கான எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஸோ இதை வந்து நான் யூஸ் பண்ணி என்னோடய ஸ்கின் கலர் வந்து சேஞ்ச் ஆச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ என்னோடய ஸ்கின் வந்து ஆக்னே ஸ்கின். ஸோ வந்து பிம்பிள்ஸ் வந்து வந்து அதுக்கான மார்க் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இந்த இந்த ஃபேஷியல் பம்ப்ஸை தான் வந்து ஃபேஸ் வாஷாக வந்து யூஸ் பண்ணுவேன். எவ்ரிடே வந்து மார்னிங் அண்ட் நைட்டு வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதிலே வந்து என்னோடய ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. ஸ்கின்னோட கலரை வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ என்னோடய ஃபேவரட். ஸோ அதான் வந்து என்னோடய மார்னிங் வந்து நான் ஒர்க் போகிற டைமில் கூட, இப்போ நான் எங்கேயும் ஒர்க் போகிறதில்ல. ஸோ நான் மொதல் ஒர்க் போன டைமில் கூட நான் வந்து இந்த ஃபேஷியல் பம்ப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ மற்றபடி எந்த க்ரீமும் வந்து என்னோடய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு என்னை வந்து இந்த product வந்து சாட்டிஸ்ஃபைடு வந்து பண்ணியிருக்கு. ஸோ இதோட வந்து டெமோ பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் அந்த product வந்து வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வாங்கலாம். இவங்களோட எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு, நல்லா ரிவ்யூ வந்து போகுது, நல்லா வந்து குட் கமெண்ட்லாம் கூட இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா நான் இவங்கக்கிட்ட இருந்து ஏதாச்சும் product வாங்கினா கண்டிப்பாக வந்து நான் வந்து ரிவ்யூ கொடுப்பேன். ஸோ இந்த product எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச product. முக்கியமாக இதை நான் யூஸ் பண்ணுறதுக்கு காரணமே என்னோடய ஸ்கின் கலரை வந்து சேஞ்ச் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ என்னோடய ஸ்கின்னோட கலர் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணுது, அந்த ஒரு ரீசன் மட்டும்தான். ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஸ்கின் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒரு டோன் வந்து கலராக இருந்தால் நல்லாயிருக்கணும், அதுக்கு எந்த product யூஸ் பண்ணலாம்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த product வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ என்னோடய ஸ்கின் வந்து எந்த ஒரு ஆக்னே மார்க்கும் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் கூட இந்த product வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஆக்னே மார்க்லாம் வந்து ரிமூவ் ஆகுது. ஸோ உங்கள் ப்ராப்ளம், உங்கள் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளமை சொல்லி இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா அதுக்கும் வந்து இவங்கக்கிட்ட product இருக்குது, நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ நான் வந்து இவங்களை பற்றி இவங்களோட ப்ராடக்டை பற்றி இவ்வளோ பேசுகிறதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு product தான். இந்த ஒரு ப்ராடக்ட்டே ரொம்ப வந்து என்னை சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணிக்கிறனால தான் இவ்வளோ வந்து நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன்.
ப்ராடக்ட்டை பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் அவங்கள பற்றி வந்து சொல்லி நீங்கள் product வாங்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் வந்து இந்த ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். ஸோ வந்து இந்த போது ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குட் ரிசல்ட் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு கிடைக்கணும்னு நினச்சா இந்த ஒரு ஃபேஷியல் பம்ப்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து டெமோக்குள்ளே வந்து போகிறேன். ஸோ இதான் வந்து ஃபேஷியல் பம்ப்ஸ். இதில் வந்து நிறையா ஃப்ளேவர் இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த இந்த ரெட் கலர் ஃபேஷியல் பம்ப்ஸ் வந்து எடுக்கிறேன். ஸோ இதை தான் வந்து நான் வந்து எனக்கு வந்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்ட போகிறேன். ஜஸ்ட் வந்து என்னோடய ஃபேஸில் வந்து எதுவுமே வந்து கிடையாது. ஸோ எந் எந்த ஒரு க்ரீம் எதுவுமே நான் பண்ணல. ஜஸ்ட் வந்து லிப்ஸ்டிக் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். ஸோ வந்து ரிசல்ட் வந்து நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன். ஃபேஸ் வாஷ் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது வாட்ரு வந்து மிஸ்ட் பண்ணிக்கோங்க. மிஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கையில் தேய்ச்சா கூட ஓகே தான். கையில் வந்து தேய்ச்சி நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா இந்த ஃபேஷியல் பம்ப் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் ஓகே தான். ஸோ ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணால் போதும். நீங்கள் டீப்பாக வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு ப்ராடக்டை வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஷியல் ஸ்டெப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வச்சே வந்து கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு ஃப்ளேவர் மாற்றி கூட ஸ்க்ரப் பண்ணி மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் இதை வந்து அப்படியே வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். நல்லா பார்லரில் நீங்கள் போய் ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் வந்து இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இது ஸோ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். ஸோ இதோட லைவ் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஸோ அப்போ பார்த்தா தெரியும். ஸோ நான் நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு போது தான் வந்து என்னோடய ஸ்கின் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து நீங்கள் லைவாக பார்த்தா வந்து தெரியும். ஸோ நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைடு இருந்த பிம்பிள்ஸை கூட வந்து நல்லா வந்து அமர்த்தியிருக்கு. ஸோ இது வந்து <laughs> நான் வந்து ட்ரை பண்ணிட்டு வரேன். ஸோ இதை நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். ட்ரை பண்ணக்கப்புறம் வந்து என்னோடய ஸ்கின் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த கலரில் இருந்தாலே வந்து எனக்கு போதும். இதை வந்து நம்ம ரெகுலர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்கின்னோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இது ஆல் ஸ்கின் டைப்பும் பீப்புள்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இதை பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணுற பர்சனாக இருந்தால் மந்த்லி வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி ஃபேஷியல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு product வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அடிக்கடி உங்கள் ஃபேஸை வந்து ஃபேஷியல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.